அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் 112. அருமையாக இந்த திருப்பாடல் ஆரம்பிக்கிறது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். பேறு பெற்றோர் என்கிற வார்த்தை எவ்வளவு உயர்வான வார்த்தை. அன்னை மரியாளை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. அன்னை மரியாள் பேறு பெற்றவராக, பெண்களுக்குள் பேறு பெற்றவராக இருக்கிறார் என்று இறைவனால் அனுப்பப்பட்ட தூதன் சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தையை இங்கு பயன்படுத்துகிறோம். பேறு பெற்றவர்கள் யார்? அந்த பேறு பெற்றவர்கள் ஆண்டவர் பால் பயபக்தியோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள், ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர்கள். இப்போ ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறதுனா என்ன? அனுதினமும் பயந்து கொண்டிருப்பதா? அல்ல. ஆண்டவர் என் தந்தை, என் தந்தையினுடைய பெயர் கெட்டுவிடாத அளவுக்கு, என் தந்தையினுடைய விருப்பங்கள் கெட்டுவிடாத அளவுக்கு நான் என் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளணும். என் தந்தையினுடைய பெயரை மகிமைப்படுத்துகிற விதத்திலே நான் நடந்து கொள்ளணும்னு சொல்லி ஒவ்வொரு நொடியையும் கவனத்தோடு கூட செயல்படுத்தி கொண்டிருக்கிற மனிதர்கள் பேறு பெற்றவர்கள். ஒவ்வொரு நாளும் என் அப்பா, என் தந்தை கடவுளாய் இருக்கிற அவர் என் மீது எவ்வளவு அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறார், அவரை, அவரது பெயரை கெடுத்து விடாத அளவிலே என் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்ற ஒரு கவனத்தோடு இருப்பதுதான் அச்சம். ஆண்டவர் மீது கொள்ளுகிற அச்சம். அந்த அச்சத்தோடு நடந்து கொள்ளுகிற மனிதர்கள் நிச்சயம் பேறு பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் தவறிழைக்க மாட்டார்கள். அவர்கள் ஆண்டவரது பெயருக்கு மாற்றி விளைவிக்கிற விதத்திலே நற்காரியங்களை மாத்திரம் செய்வார்கள். அவர்கள் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் உறுதியாய் இருப்பார்கள், ஆர்வமாய் இருப்பார்கள். கட்டளைகள் என்றாலே சற்று சங்கடமாகவும் வேண்டா வெறுப்பாகவும் பார்க்கிற சமூகம் இருக்கிறது. இருப்பினும் ஆண்டவர் கொடுத்த கட்டளைகள் எங்களது வளர்ச்சிக்கானது என்ற ஒரு உணர்வோடு கூட அனுதினமும் அதன் மீது கவனம் வைத்து குறையில்லாதபடிக்காக அந்த கட்டளைகளெல்லாம் அனுசரிக்கிற மனிதர்கள் நிச்சயம் ஆண்டவருக்கு உகந்த மனிதர்கள் என்று இந்த திருப்பாடல் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவார்கள். கட்டளைகளை கடைபிடிக்கிற போது, அனுசரிக்கிற போது மகிழ்ச்சி அடைகிற மனிதர்கள் எத்தனை பேர் இருக்க முடியும்? ஆனால் இருப்பார்கள், ஒரு சிலர் இருப்பார்கள், அவர்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது. மேலும் அவர்களது வழி மரபானது பூவுலகிலே வலிமையாயிருக்கும். அவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் சந்ததி, அவரது பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் என்று வருகிற சந்ததி முழுவதும் இந்த உலகிலே வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்களை எதிர்க்க யாரும் இருக்க முடியாது, அவர்களுக்கு அழிவே இல்லை.
அவர்களது நற்பெயர் நிலைத்து நிற்கும் என இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் மீது வைக்கிற அச்சம் இவ்வளவு முக்கியமானதும் இவ்வளவு ஆற்றல் மிக்கதும் என்பதை நாம் இந்த நேரத்தில் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் நேர்மையாளர்களின் தலைமுறை ஆசி பெறும். அவர்கள் நேர்மையாளர்களாக இருப்பார்கள். ஆகவே அவர்கள் தலைமுறை போதும் இந்த உலகம் அவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கும். ஆசீர்வாதம் மிக்க மக்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மீது எந்த குறையும் வந்துவிடாது என்பதை இந்த திருப்பாடல் அழகாய் சுட்டி காட்டுகிறது. மேலும் ஒரு வரியை பார்க்கிறோம். சொத்தும் செல்வமும் அவர்கள் இல்லத்திலே தங்கும், நிலைத்திருக்கும். மனிதனுடைய அச்சமெல்லாம் என்னுடைய சொத்து, என்னுடைய செல்வம் அழிந்து விடுமோ, குறைந்து விடுமோ என்ற அச்சம்தான். ஆனால் இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, இப்படி ஆண்டவர் மீது அச்சப்பட்டு ஆண்டவர் மீது அக்கறை கொண்டு பக்தி பற்றுதலோடு வாழுகிற மனிதர்கள் நிலைத்து நிற்பார்கள். அவர்கள் கொண்டிருக்கிற சொத்து பத்து அனைத்தும் தங்கியிருக்கும், அழிந்து போகாது, யாரும் திருடிக்கொண்டு ஏமாற்றிக்கொண்டு போய்விட மாட்டார்கள் என்பதை உறுதிப்பட சொல்லுகிறது இந்த திருப்பாடல். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்றும் இருளில் ஒளியென அவர்கள் நேர்மையாளர்கள் மத்தியிலே ஒளிர்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்களது வாழ்க்கையே ஒளியாயிருக்கும். இவர்களை பார்க்கிறவர்கள் அனைவரும் ஒளியின் மக்களாக திகழ்வார்கள். சரிங்களா? இருளிலே ஒளியைப் போல இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம ஆண்டவருடைய கட்டளைகள் எல்லாம் கடைபிடிக்கிற போது ஒருபோதும் இருளின் மக்களாக, கஷ்டப்படுகிற மக்களாக, இல்லை இல்லை எனக்கு எதுவும் இல்லை என்று குறைபட்டுக் கொள்கிற மக்களாக நாம் இருக்க போவதில்லை. அனைத்தும் நிறைந்தவர்களாக இருப்போம். மிக அருமையாக ஒரு வரி சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். அவர்கள் வாரி வழங்கினர், ஏழைகளுக்கு ஈந்தனர். அவர்கள் வாரி வழங்கினர், ஏழைகளுக்கு கொடுப்பவர்களாக இருந்தார்கள், ஒருபோதும் வாங்குகிறவர்களாக இல்லை. அவர்கள் கரங்கள் உயர்ந்திருந்தது, மேலோங்கி இருந்தது, கொடுக்கிற கரங்களாக இருந்ததே தவிர வாங்குகிற ஏங்குகிற கரங்களாக ஒருபோதும் இருந்ததில்லை என்பதை இந்த திருப்பாடல் உறுதியாய் சுட்டி காட்டுகிறது. நம்முடைய கரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். நாம் இந்த உலகிலே உயர்ந்தோங்கி இருக்க வேண்டுமானால், மற்ற ஜனங்களுக்கு மத்தியிலே நமது வாழ்க்கை மேன்மையான வாழ்க்கையாக இருக்க வேண்டுமானால், என்றுமே நாமும் நமது சந்ததியும் ஆண்டவர் பார்வையில் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், மேன்மையான மக்களாக நாம் இருக்க வேண்டும், நீதியின் மக்களாக இருக்க வேண்டுமானால் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இறைவனை பற்றி கொள்வோம், இறைவன் காரியங்கள் அக்கறையாக இருப்போம், பயபக்தி உடையவர்களாக ஆண்டவர் கஞ்சுகிற பிள்ளைகளாக நாம் இருப்பதுதான் சரி என்பதை இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிற போது ஏன் நாம் அதை செய்யக்கூடாது? சிந்திக்கிற மனிதர்கள் நிச்சயம் தங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்வார்கள். நீங்களும் நானும் சிந்தித்து செயல்படுவோம். ஆண்டவர் மீது அச்சப்படுகிற மக்களாக வாழ்ந்து பேறு பெற்றவர்களாக திகழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க தொடர்ந்து ஜெபிப்போம். எங்களை என்னாலும் காத்து பராமரிக்கிற அன்பு இறைவா, உமீது அன்பும் அக்கறையும் பயபக்தியும் கொண்டிருக்கிற மக்கள் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக பேறு பெற்றவர்களாக இருப்பார்கள் என்பதை இந்த திருப்பாடல் சுட்டிக்காட்டியது. அதுபோலவே நாங்களும் வாழ்ந்து உமக்கு உகந்த மக்களாக இந்த உலகிலே ஒளியின் மக்களாக திகழ எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.